இவ்வளவு பெரிய மதமாற்றம் எப்படி நடந்தது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் நான் சொல்கிறேன். இன்று நேபாளத்தில் உள்ள கூர்காக்களில் 50 முதல் 60% கிறிஸ்தவர்களாகிவிட்டனர். இதேபோல் இந்தியாவில் உள்ள கூர்காக்களிலும் இந்து மற்றும் பௌத்த நம்பிக்கையாளர்கள் 50 முதல் 60% மத மாற்றம் நடந்துள்ளது. நான் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை சொல்லவில்லை, ஆனால் தெளிவான தரவு என்னிடம் உள்ளது. இதை யார் ஆராய்ச்சி செய்தனர்? இதனுடன் தொடர்புடைய மற்றொரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேபாளத்தில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் செயல்பட தடை உள்ளது, சட்டம்தான். தேவாலயங்கள் கட்டக்கூடாது. அங்கு ஒரு ஃபோரம் போல் உருவாக்கப்பட்டு மக்கள் வழிபாட்டிற்கு செல்கின்றனர். டார்ஜிலிங் மற்றும் நேபாளத்தில் உள்ள பல புகழ்பெற்ற இந்து கோவில்களில் மக்கள் இல்லை. நீங்கள் டார்ஜிலிங் அல்லது காங்டாக் செல்லும் வழியில் இதை காணலாம். அங்கும் இந்து சமூகம் இருந்தது, பௌத்த சமூகமும் இருந்தது. நான் சொல்வது சிக்கிம் பற்றியது. அதேபோல் மணிப்பூர், வடகிழக்கு மாநிலங்களிலும் இந்த நிலை உள்ளது. இந்த 2,67,00,000 கூர்க்காக்கள் வாழும் பகுதிகளில் உத்தராகண்ட் உள்ளிட்ட மிகப்பெரிய அளவில் மத மாற்றம் நடந்துள்ளது. இதில் மலையாளிகளும் பணியாற்றியுள்ளனர். மலையாளி மிஷனரிகள், குறிப்பாக பெண்டகோஸ்டல் குழுவினர் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர்.